சமூக வலைத்தளங்களில் கவிதை வாசிப்புக்காக பரவலாக அறியப்படுபவர். இதுவரை இவரது 2 கவிதை தொகுப்புகள் வெளியாகி இருக்கின்றன. கவிஞர் விஜயகுமார் அவர்களை உரையாற்ற வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
கரெக்டாக இருக்கா? கேட்குதா? நல்லது.
மைக் அவ்வளோதான் ஹைட் ஏற்ற முடியும்.
இல்லை, அது நான் குனிஞ்சிக்கிறேன் சார், பிரச்சனை என்னன்னா பெரும்பாலும் எடுத்து வந்த எல்லா புக்கையும் எல்லாரும் பேசிட்டாங்க. நம்ம வேற ரொம்ப சின்ன பிள்ளையா, எல்லா சீனியரும் வாட்சி எல்லா லிஸ்ட்டையும் முடிச்சுட்டாங்க. லிஸ்ட்டில் இல்லாத 2 புக்கு மட்டும் இருக்குது, அது மட்டும் பேசிடு சார்.
அது உன்னுடைய ரெண்டு புக்கா? நீ எழுதின ரெண்டு புக்கா?
இல்லை சார், நான் நல்ல புக்கு, அது பாதித்த புத்தகங்கள், நான் புத்தகத்தை வாசிச்சது இல்லை. என்ன வாசிச்சது? ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு கான்செப்டைஸ் பேசலன்னு இருக்கு. எனக்கு சின்ன வயசுலேருந்து தோணிட்டே இருக்கும், என்ன நம்மளது வந்து எது நடந்தாலும் இன்னைக்கு வந்து இப்படி போகிறோம் வரோம், ஒரு நாள் ஸ்கூல் போகிறோம், ஒரு நாள் இருக்குது, எல்லாமே ஒரு மாதிரி கண்டினியூ இல்லாமல் இருந்துட்டே இருக்குன்னு எனக்கு அந்த வார்த்தை தெரியாது.
சின்ன பிள்ளைகள்லாம் பெரிய மனுஷன் மாதிரி சின்ன வயசு பேசுறாங்க.
அப்புறம்தான் சரி, என்னுடைய குழந்தை பருவத்தில், ட்ரௌசர் பருவத்தில், இல்லை நடைவண்டி காலத்தில், நுங்கு வண்டி காலத்தில், அப்போ வந்து என்னோட காலேஜ் ஃபஸ்ட் இயர் அப்போ ஒரு புக்கு படிக்கிறேன், என் கதைன்னு கமலாதாஸோட ஒரு புக்கு. எனக்கு விவரம் தெரிஞ்சிருக்கப்ப ஒரு பெண்ணும் கூட ஒரு ஆணுக்கு வந்து நிறைய பெண் மேலே காதல் வர மாதிரி ஒரு பெண்ணுக்கும் நிறைய ஆண் மேலே காதல் வரும்னு எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சது வந்து கமலாதாஸோட புக்கு தான். எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது, ஓ இப்படி கூட இருக்குல்ல அப்படின்னு ஒரு மாதிரி.
முக்கியமான ஃபைண்டிங்டா, முக்கியமான ஃபைண்டிங் வாசி.
இல்லை, என்ன பாதிச்சது, எனக்கு அது தெரியாது, அது வரைக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் கான்ஃபிடென்ட் வந்தது லவ் மேலே. அப்படி இருக்கப்ப அவங்க நிர்மால்யாவோட மொழிபெயர்ப்பு நான் ஒரே நாளில் அது லைப்ரரியில் உட்காந்து வாசிக்கிறப்ப அதில் வர நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அப்புறம் தொடர்ந்து அதுக்கடுத்து மோகமுள் படிக்கிறேன், அம்மா வந்தால் படிக்கிறேன், மரப்பசு படிக்கிறேன். தொடர்ந்து என்னென்ன பெண் கதாபாத்திரங்கள் இருக்கோ அதில் வந்து மரப்பசுல வர அந்த மைய கதாபாத்திரம் வந்து சொன்னோம், எனக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஆண்களையும் தொட்டு பார்த்துடணும்னு ஒரு ஆசைன்னு. அதுக்கடுத்து பேரலாக வந்து ஃப்ராய்டு படிக்கிறேன். அப்படி படிக்கிறப்ப எல்லாமே அணுக்களால் ஆனது, என்னென்னமோ மண்டை அப்படி குலாச்சாரப்பு தான் ஒரு வார்த்தை கிடைக்குது, நான் லீனியர். ஓ, நமக்கு தோன்ற எல்லா தாட்ஸும் நான் லீனியர், லீனியராக நமக்கு எதுவுமே இல்லை, நான் லீனியர்னு ஒன்று தெரிய வருது. இப்போ நான் லீனியராக படிக்கிறப்ப எனக்கு கிடைச்ச இந்த புத்தகம் தான் அமிர்தமும் விஷமும்னு ஒரு நாவல். அந்த நாவல் வேற எங்கேயும் நானும் பார்த்ததில்லை. பிஷப் ஹீபரில் நான் படிக்கிறப்ப என் காலேஜ் லைப்ரரியில் கிடைச்ச நாவல். 1963 சாகித்ய அகாடமி வாங்கினது. தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து சரஸ்வதி ராம்நாத். அந்த நாவலில் என்ன இன்ட்ரெஸ்டிங்னா 830 பக்கம் ஸ்லாட் போட்டு படித்தோம். நாளைக்கு 80 பக்கம் படிக்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அப்படி வாசித்த புக் வந்து விஷ்ணுபுரம். 800 பக்கம் இருக்கும், ஒரு நாளைக்கு 80 பக்கம் படித்தா இதை முடிச்சிடலான்னு வாசித்த மொதல் வாசித்த பெரிய புக் வந்து விஷ்ணுபுரம். அடுத்து வந்து இதுதான். இந்த நாவலில் வந்து கதை மாந்தர் வந்து எழுத்தாளர், சாகித்ய அகாடமி எழுத்தாளர், கதையிலே அப்படிதான் வரும். டியூவலிசம் கான்செப்ட் வந்து ரொம்ப அதுதான். இப்போ நம்ம வீட்டில் ஒரு டிபேட் பார்க்குறோம், இல்லை அப்பாவும் தாத்தாவும் ஏதோ பேசிக்கிறாங்க, இல்லை அப்பா அப்பா ஃப்ரெண்டு பேசிக்கிறாங்கன்னா ஒருத்தர் கம்யூனிஸ்டாக இருப்பார், ஒருத்தர் பக்கா பிஜேபியாக இருப்பார். நான் அர்த்தமுள்ள இந்து மதம் படித்த காலத்தில் என் அப்பா அர்த்தமற்ற இந்து மதம் கொடுத்தாரு. இப்போ என்னன்னா நான் வந்து ஒன்று பேசிட்டு இருந்தா என் அப்பா வந்து மோடி தெரியுமாங்கிறாரு.
ஸோ லைஃபோட எல்லா அவலமும் அப்படிதான் வரும். அதில் வந்து ஒருத்தர் இந்த அமிர்தமும் விஷமும் நாவலில் வந்து ஒருத்தர் வந்து ஆத்திகவாதியாக இருப்பார், தீவிர ஆத்திகவாதியாக இருப்பார், இன்னொருத்தர் நாத்திகவாதியாக இருப்பார். அந்த ரெண்டு பேரோட டிஸ்கஷனுமே நான் பார்க்குறேன். இப்போ யார் பக்கம் நான் நிற்பேன்னு என் மைண்டில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இவர் பேசுறதும் கரெக்டாக தெரியுது, இவர் பேசுறதும் கரெக்டாக தெரியுது. ஒருத்தர் தேசியவாதி, ஒருத்தர் வந்து அதில் வந்து கம்யூனிசவாதி, ஒருத்தர் ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்கிறார். எல்லாமே வேற வேற கேரக்டர்ஸ். மொத்தம் 3 காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதை. அதுக்கப்புறம் அது மாதிரி டிஸ்கஷனாக வரக்கூடிய எல்லாம் படிக்கிறப்ப தான் அப்புறம் ரஷ்ய இலக்கியம் வருது. வெயில் ஏற்கனவே குற்றமும் தண்டனையும் சொல்லிட்டாரு, ஆனால் வேற விதமாக சொல்கிறேன். ஏன் ரஷ்ய இலக்கியங்கள் மட்டும் இவ்வளோ இதாக இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச அது சரியா தப்பா தெரியல, தப்பாக இருந்தால் பார்த்துங்க. தமிழில் வர பெரும்பாலான நாவல்கள் வந்து இன்சிடென்ட்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு சம்பவத்துலேருந்து அது உணர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறதா தோணும். ஏதாவது ஒரு சம்பவம் மையக்கருவை எடுத்துக்கிட்டு ரஷ்யன் லிட்ரேச்சரோட எந்தோட கதையை சொல்ல சொன்னாலும் ஒன்லைனாக தான் இருக்குது. ஒரு தப்பு நடந்துருது, இல்லை ஒரு கொலை பண்ணிடுறான், அவன் அந்த குற்ற உணர்ச்சிக்கு மறுக்கிறான், அது மட்டும்தான். ஆனால் அந்த உணர்ச்சி அவனுக்குள்ளே என்ன பண்ணுதுன்னு ஒன்று அவனுக்குள்ளே நடக்கிற உரையாடல்கள், இல்லை வெளியிருக்க ஆட்களோட நடக்கிற உரையாடல்கள். ஸோ இந்த அகவயமாக திரும்புறதா அது எப்படி சொல்லலாம், ரொம்ப மென்டலி ரொம்ப நம்ம வந்து வாசிக்கிறப்ப நிறைய கான்வர்சேஷன்ஸும் டிஸ்கஷன்ஸும் ரஷ்ய இலக்கியத்தில் நிறைய இருக்கிறதாவும், ஒருவேளை நமக்கு அந்த டிஸ்கஸ் பண்ண இங்கே ஆள் இல்லாததுனால ரஷ்ய இலக்கியம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேற்றக்கூடியதாக இருக்குதான்னு நினச்சேன். இப்படிதான் நம்புகிறேன். பாதிச்ச புத்தகம்னு இதுக்கப்புறம் அப்புறம் நிறைய சொல்லலாம். கடைசி ஒன்று மட்டும் முடிச்சிடும். புத்திருப்பு சமீபமாக வாசித்தப்ப எனக்கு வந்து ரொம்ப என்னை மறந்து அழுது உக்காந்துட்டு இருந்தேன்னா ஏதோ ஒரு பெருமூச்சு வாங்கின புக் வந்து புத்துயிர்ப்பு தான், டால்ஸ்டாயோடது. அது டால்ஸ்டாய் அது படிச்சுட்டு அடுத்து சாத்தான் படிக்கிறேன், டால்ஸ்டாயோட வேற வேற சிறுகதைகள் படிக்கிறேன். எல்லாமே ஒரே கதை தான், எதுலேயுமே கதை மாறவே இல்லை. ஒரு கதாநாயகன் இருக்கான், அவனுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கு, இல்லை திருமணமாக போகுது, இன்னொரு பெண்ணோட இன்னொரு ஈர்ப்பு வருது, அவளோடும் சில நாட்கள் இருந்துடுறான். அதுக்கப்புறம் அவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறான். அது குறித்து தனக்குள்ள தத்துவ விசாரணை, அக விசாரணை எல்லாத்தையும் எடுத்துக்கிறான். சில நேரம் அவனே பூஷ்வாத்தனமாகவும் இருக்கான். எனக்கு தெரியல டால்ஸ்டாயோட எல்லா நாயகர்களும் ஏன் பூஷ்வாவாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை அவர் வாழ்ந்த காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் டால்ஸ்டாயோட புத்தீர்ப்போட மொதல் 150 பக்கத்தை ஒரு 6லேருந்து 7 தடவை திருப்பி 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 வாசிச்சுட்டே இருக்கேன். என்னமோ நல்லா இருக்கு, என்னமோ நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் புதிய சுவிசேஷ குறிப்புகள்னு மாற்றி எழுதியிருக்காருன்னு. டால்ஸ்டாய் இந்த பக்கம்னா எல்லாமே எனக்கு கம்பேரிட்டிவ் தான். இந்த பக்கம் தஸ்தாஸ்கி இருப்பார். தஸ்தாஸ்கியோட குற்றமும் தண்டனை எடுத்துட்டு எனக்கு தெரிஞ்ச என் லைஃப்லே நான் கதையில நேரில் எல்லாத்துலேயும் பார்த்ததுலேயே ரொம்ப கொடூரமான ஒரு வில்லன்னா அது குற்றமும் தண்டனையில் வர அந்த போலீஸ்காரன் தான். அந்த ப்ரெஷர் என்னால் நான் என்னமோ கொலை செஞ்சிட்ட மாதிரி அதுக்கு அவ்வளோ ப்ரெஷரான மண்டை வலிக்க 3 நாள் படித்தேன். இன்னும் என்ன சொல்லலாம்னா தொடர்ந்து எவால்விங் ப்ராசஸ் தானே. ஒரு புக்குன்னு எனக்கு சொல்ல தெரியாது. இன்னைக்கு வாசிக்கிற புக்கு மொத்தமாக பலாருன்னு அப்புதுன்னா அது பாதிக்கக்கூடிய புக்கு தான். நிறைய புக்கு அப்பிருக்கு, இன்னும் அப்ப வேண்டிய புக்கு லிஸ்ட் இருக்குது, அவ்வளோதான். நன்றி.
நன்றி விஜயகுமார்.